Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் காரசாரமான அடிப்பொலியான ஒரு ஃபிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்காக நான் சீலா மீன் எடுத்திருக்கிறேன். பாருங்கள், ஹெல்லு தான் இன்றைக்கி மீனெல்லாம் கழுவ போகிறா. அவள் ஊருக்கு வந்திருக்கிறாளா, அதனால் அவளோட வேலை இது. இவ்வளோ சீலா மீன் எடுத்திருக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நிறைய சீலா மீன் வாங்கினோம். பிள்ளைகள் தேங்காய் பட்டணத்துக்கு போயிருந்தாங்களா, அங்கேருந்து நிறைய வாங்கிட்டு வந்தாங்க. எப்படி க்ளீன் பண்ணுறான்னு பாருங்கள். முதல்ல சிசர்ஸ் வச்சு சைடில் இருக்கிற சிரவெல்லாம் கட் பண்ணிவிட்டு அப்புறம் செல்லு எடுக்க வேண்டியதான். இந்த சீலா மீனில் கொஞ்சம் நிறைய செல்லு இருந்து, சில சீலா மீனில் செல்லு இருக்காது பார்த்தீங்களா. இப்போ தலையில் இருக்கிற அந்த சைடை கட் பண்ணி எடுக்கிறான். அப்புறம் குடலை கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அந்த நடுவிலோடி ஒரு கோடு இழுத்துட்டு கை வச்சு குடல் குந்தாணி எல்லாம் ஒரே இழுப்பாக எடுத்தால் போதும், ஈஸியாக எடுத்துட்டா பாருங்கள். யூஸ்வலாக அவளுமே கொஞ்சம் வீட்டில் மீன் எல்லாம் க்ளீன் பண்ணி பழக்கம்தான். அப்புறம் வாலை கட் பண்ணிட்டா போதும். அப்புறம் நமக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி எடுக்கலாம். முதல்ல இருக்கிற மீனெல்லாம் க்ளீன் பண்ணிடுவோம். பாருங்கள், இது மாதிரி எல்லா மீனையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக இருக்குது பார்க்கவே. உடனே அது ஸ்கூப் பண்ணி சாப்பிடணும் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்து பார்த்துக்கோங்க. நல்ல மீனாக வாங்கிட்டு வந்தாங்க பிள்ளைகள். அப்புறமா அந்த மீனை நமக்கு என்ன சைஸில் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சில மீனை நாலாக கட் பண்ணிக்கிட்டேன், மீதி எல்லா மீனையுமே மூணாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். தலையை செப்பரேட் பண்ணிவிட்டு இது கூட சேர்க்கலை. பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு மீன் கிடச்சிது. இதை இப்போ பொரிக்கிறதுக்கு எப்படி நம்ம மசாலா பரட்டுவோமோ அது மாதிரி பெரட்டி எடுக்க போகிறேன். இதுக்காக நான் மிளகுத்தூள், மஞ்சள் தூள், பெப்பர் தூள், சால்ட்டு இவ்வளோ சேர்த்துருக்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இவ்வளோ சேர்த்து மசாலா ரெடி பண்ணி இருந்த மீனில் எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை 3 to 4 hours marinate பண்ண வைக்கணும். அப்போ தான் இந்த மசாலா மீனில் பிடிச்சு கிடைக்கும். இப்போ ஃப்ரை பேன் காய வச்சு அதில் மீனை ஒன்று ஒன்றா அடுக்க போகிறேன். ஒன்று மேலே ஒன்று இல்லாமல் எல்லாத்தையும் ஈவனாக அடுக்கணும். பாருங்கள், இது மாதிரி வச்சாச்சு. இப்போ நல்ல எண்ணெயில் மீன் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. நல்லா அடி சைடு வெந்த அப்புறமா தான் ஒன்று ஒன்றா மறித்து போடணும், இல்லைன்னா பொடிஞ்சிரும். பாருங்கள், இப்போ நான் எப்படி பண்ணுறேன்னு. ஒரு மீன் கூட பொடியாது, ஆனால் அடிப்பாகம் வெந்தாச்சு. இது மாதிரி ஒன்று ஒன்றா மறித்து போடணும். உங்களுக்கு எப்படி வசதியோ, நீங்கள் என்ன ஃப்ரை பேனில் பொரிப்பீங்களோ அது மாதிரி எல்லா மீனையும் சைடு மீன் நல்லா பொரிஞ்சு கிடைக்கணும். பாருங்கள், இது மாதிரி மீன் நம்ம எடுக்கிறப்ப பொடியாமல் சூப்பராக வரணும். இது மாதிரி பொரித்து எல்லா மீனையும் எடுத்துக்கணும்.
ஒரு தடவைக்கு 2 தடவை ஃப்ரை பேனில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மீனுமே வெந்தாச்சு. இனி மசாலா ரெடி பண்ண போகிறோம் மீனுக்கு. இன்னொரு ஃப்ரை பேனில் நல்லெண்ணெய் எடுத்துருக்குறேன். ஃபுல்லாகவே நல்லெண்ணெய் தான். அதில் கறிவேப்பிலை போட்டாச்சு. கறிவேப்பிலை பொட்டுனதும் நான் இஞ்சி துண்டு துண்டாக குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதை அதில் சேர்க்குறேன். நல்ல சைஸில் உள்ள 2 இஞ்சி. மீனுக்கு ஏற்றாப்புல இஞ்சியும் நம்ம கூடுதலும் குறவாக சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட் எப்படியோ அது மாதிரி இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி நல்லா பொரிஞ்ச அப்புறமா ஒரு 15 பச்சை மிளகு அரிஞ்சு வச்சுருந்தேன். 2ஆக கீறி தான் வச்சுருந்தேன். எல்லாத்தையும் அதில் சேர்த்துருக்குறேன். இந்த பச்சை மிளகு நல்லா வேகணும் பார்த்துக்கோங்க. அப்போ தான் அதுக்கு மீனுக்கு ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நமக்கு அந்த மிளகு சாப்பிட்றப்பையும் ஒரு நல்ல சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். இப்போது மிளகு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. நல்லா வெந்து சுண்டி வரணும். இப்போ பாருங்கள், மிளகு வெந்தாச்சு. நான் இதில் உரித்து வச்சுருக்கிற பூண்டு ஒரு நல்ல சைஸில் உள்ள 5 பூண்டு உரித்து வச்சுருந்தேன். அந்த எல்லா பூண்டையுமே சேர்த்து இந்த பூண்டும் நல்லா வேகணும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்பப்போ கிளறி விட்டுக்கணும். பூண்டு நல்லா வேகட்டும். பூண்டு கூட இந்த எண்ணெய் கூடயும் அந்த பச்சை மிளகு பாருங்கள் இப்போ எவ்வளவு சுண்டி வந்திருக்குன்னு. இது மாதிரி எடுத்து சாப்பிடவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நல்லா வெந்துக்கிட்டே இருக்குது. நல்லா வெந்ததும் மசாலா சேர்க்கணும். மசாலா என்ன சேர்க்க போகிறோன்னா மிளகுத்தூள் ஒரு 4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்குறேன். ஏன்னா மீன் நிறைய இருக்குது பார்த்திங்களா, மீனில் சேர்த்துருக்குறோம், இந்த மசாலைக்கும் வேணும் இல்லையா, அதுக்காக 4 ஸ்பூன் மிளகு. அது கூடவே வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிற உளுவா 2 ஸ்பூன் எடுத்தாச்சு. இது வந்து காயத்தூள், காய டப்பாலேருந்து 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இது நல்லா கிளறி விடணும் பாருங்கள். நல்லா பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. நமக்கு அது கிளறி விடுறப்பவே அந்த வாசனையே தூக்கலாக இருக்கும். நல்லா கிளறி விடுங்க. பூண்டு நல்லா வேகணும். அந்த எண்ணெயெல்லாம் அப்படி சூப்பராக எல்லா மசாலையும் வெந்து பூண்டும் நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கணும். இப்போ இதில் நான் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துருக்குறேன். இதையும் நல்லா கிளறி விடுங்க. வினிகரும் அந்த மசாலா பூண்டு பச்சை மிளகு எல்லாம் சேர்ந்து மசாலா ரெடி ஆகணும். நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா கொதி கொதின்னு கொதித்து மசாலா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டே இருக்குது. இனி நம்ம இதில் பொரித்து வச்சுருக்குறோம் இல்லையா மீன், அதை சேர்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும் பாருங்கள். நான் முதல்ல பொரித்து வச்சுருந்த அந்த மீன் எண்ணெய் வடிகிறதுக்காக ஒரு ஃபில்ட்ரு கண்டெய்னரில் தான் எடுத்து வச்சுருந்தேன். எனக்கு மீன் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. இந்த கண்டெய்னரில் பத்துமானு தெரியலை, ஆனாலும் சேர்த்து பார்க்குறேன். கண்டெய்னர் நிறைஞ்சிட்டு கலர்றதுக்கு இடம் இல்லை பார்த்தீங்களா. பார்க்குறேன் என்ன பண்ணலான்ட்டு.
இது மாதிரி அந்த நம்ம செஞ்சு வச்சுருக்கிற மசாலா எல்லா மீன்லேயும் பிடிக்கணும். எனக்கு இப்போ இந்த கண்டெய்னர் பத்தலை, கம்மியாக இருக்குது கலர்றதுக்கு. நான் வேறு கண்டெய்னரில் மாற்றிட்டேன். இது விரிஞ்ச ஒரு ஃப்ரைங் பேன்லையாக்கும் இப்போ மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லா இடத்துலையும் மசாலா ஈவனாக பிடிச்சி கிளறி விட்டாச்சு. இப்போ நமக்கு மீன் பிக்கிள் ரெடி ஆகிட்டு. இது ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. சுட சுட சோறுக்கு அடிப்பொலியாக காரசாரமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.